அறிவு கிட்டவன் நாடகத்துக்காக அசோகவனத்துல தீய வைறான்னா வெக்கப்படப்ப கொளுத்திட்டு வந்துட்டியாடா. உனக்கு அனுமார் வேஷம் கொடுத்தா தப்பா போச்சு. இப்ப ஊர்க்காரங்களாம் சேர்ந்து நம்மளை கொளுத்திடுவானுங்க போல இருக்கே. ஓடி ஒளியறது கூட இடம் இல்லையே. சீக்கிரம் ஓடியாடா. ஐயோ, எங்க மறைகிறது? இந்த பக்கம் ஓடி.
டேய், இப்படி வந்துருடா.
ஒரு தலைக்கே பிரச்சனை, இவன் 10 தலையை நம்மளை காட்டி கொடுத்துருமே.
வா
இப்ப பார்த்து தும்மல் வருது.
ராமா, நீ உங்க அப்பா பேச்ச கேட்டு 14 வருஷம் காட்டுக்கு போனேன். என் சம்சாரம் அவ அப்பன் பேச்ச கேட்டு பிறந்த வீட்டுக்கு போய் 4 வருஷம் ஆகுது. அவ போனதுல இருந்து என் கையே தேஞ்சு போச்சு. 10 பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி. இப்ப நீ நேரா வந்து எனக்கு ஆறுதல் சொல்லல, இந்த கையில தொங்கி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன். பட்டாபிராமா, கோதன் ராமா, தசவராமா, கல்யாண் ராமா, சீக்கிரமா ராமா. ராமா
சாமி.
வந்து விட்டான், வந்து விட்டான், என் ராமன் வந்து விட்டான்.
யோ யோ, கத்தாதையா, பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க.
ஐயோ ராமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்ன சாப்பிடுற? காஃபி டீ ஹார்லிக்ஸ் பண்ணிவிட்டா more?
Once more.
Coffee tea Horlicks பண்ணிவிட்டா மோர்?
ராவணா, தலையை கழட்டிட்டு குனிஞ்சு வாடா.
யார்? ஐயோ ஐயோ, கடவுள் கடவுளா வராங்களே. முன்கூட்டியே சொல்லி வச்சிருந்தா சாப்பிட ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேனே.
அதுக்காக நாங்க லெட்டரா போட்டு வர முடியும்?
ராமா, கேட்கறேன்னு தப்பா நினைக்க கூடாது. நான் இதை சொல்லல, ராமாயணத்துல இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லையே.
இவர்தான் சீதை.
இவர் இவர் ராவணா, இந்த சிரிப்புக்கு வாங்கி உங்களை கடத்திட்டு போனே. நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வரீங்க?
அசோகவனத்தை எரித்து விட்டு ஒளிஞ்சுக்கலாம்னு வந்தோம்.
அங்க எரியிற தீக்கி இங்க புகை மூச்சை முட்டுது. ராமா,
தண்ணியும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு
என்னைக்குதான் ஒழுங்கா வந்தது, இன்னைக்கு வரப்போகுது. எப்பதான் வீட்டுக்கு போறதுன்னு தெரியல. தண்ணியும் வரல.
கோயத்து கோயந்து வராண்டி.
ஏய் உள்ள போடி.
இன்னும் கோலமே போட்டு முடிக்கல அதுக்குள்ள.
கோயந்து கோயந்த வர உள்ள போடி.
ஐயோ,
சென்டடு.
என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது, ஒரு பொம்பளைய கூட காணோம். அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க, அம்பலத்தோட மச்சான் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுங்க.
நீங்க செண்டு எடுத்தால அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக்க ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி?
ஏன் ஆகாது? அங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த மனப்பு.
எங்க? ஆ, யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி நீ, ஆட ஓடி வா காமினி. ஹை ஹை, டேய் ஏன்டா பாட்டை இடையில சென்சார் பண்ற?
ஹை, அந்த பொண்ணு என்னதான் பாக்குது, நீங்க விட்டு கொடுத்துருங்க.
உன்னை பண்ணி தான்டா பாக்கும், பண்ணி தலையா. என்ன தாண்டா அந்த பொண்ணு பார்த்தா?
சரி, ரெண்டு பேரும் போய் கட்டுருமா?
ஓ, ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்துட்டீங்களா நீங்க? பாப்பமா, யாரடி நீ மோகினி, அத்தா ஜெயின் உருமா.
வாங்க. என்ன பொண்ணை பார்த்து குருமா சாலனான்னுகிட்டு?
இடியட். அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ,
அம்மணி, நீயோ ஒரு தோணி, ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி?
என் தாகம் தீர்க்க வந்த இளநி.
ஏன் தாகம் தண்ணி குடிச்சா தீராதா? என்ன லவ் விடுறியா?
சுமரகனே, நீ யாரை பார்த்தா ராணி?
எட்டிட்டு விட்டுனா பல்லு முதுகு வழியா வந்துரும். பெரிய புலவரா பண்ணாட பையில அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவழையும் கருத்துருக்கு போட்டு இருக்குதே. Bloody nonsense. போய் நூறுமா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம்?
போயின்னு உருமாண்ணா என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடுறா?
சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு என்ன கேட்காம எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு,
ஏய், இப்ப தாண்டா புரியுது, அந்த பொண்ணு உன்னை தாண்டா பாத்திருக்கா.
இல்ல, அந்த பொண்ணு உங்களை தான் பாத்திருக்கா.
காட் பிராமிஸ், உன்னைத்தான் பாத்திருக்கா.
கேட்காம ஏன் அப்பு
இல்ல, உங்களை தான் பாத்திருக்கா.
உன்னைத்தான் பாத்திருக்கா.
கண்ணா கருமை நேர கண்ணா ஓடுங்க கண்ணா,
இவன் தான் கண்ண,
நான் இல்ல,
வாங்க கண்ணா, ரெண்டு பேருமே கண்ணா
இவன் தான் கருமைதான். இவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ,
நான் இல்ல, இவர்தான்.
வாங்க கண்ணா.
புடிச்சுக்க.
ஐயோ,
ஓ, ஹேர் டை. என்னடா மச்சானுக்கு வருஷம் ஏறிட்டு இருக்குது, வயசு குறைஞ்சிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். மச்சான், இதை விட நீங்க தலைய வண்டி கடையாளுக்குள்ள விட்டு எடுத்துடலாம்.
இந்த அம்பலத்தோட பலமே இருக்குது, கௌரிமான் மாதிரி.
ஓ, நீங்க கவரிமானா? அப்ப மசுறு போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா?
ஏய், ஊருக்குள்ள யாருக்குள்ள கல்யாணம்?
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு, பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன்.
அப்புறம்
இந்த கல்லு வீட்டு காளிமுத்து மக முத்துக்கால.
யாரு அந்த பட்டணத்துல படிச்சு வந்தானே அவனா?
ஆமா, அந்த கொப்பரக்கா மண்டையும் தான். ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சுட்டு 5-6 பசங்களை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள். அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள்.
ஆமாங்கில்.
உனக்கு அங்கிளா?
சரி,
சின்ன பசங்க, அவனுக்கும் பொழுது போகணும் பாரு.
ஓ ஆண்டி,
இவ எதுக்குடா இங்க வந்திருக்கா?
கேட்டு சொல்றேன். இங்க எதுக்காக வந்தீங்க ஆண்டி? அங்க போய் கேட்டு வந்துடுறேன். ஆண்டி, அத்தை, ஆண்டி, அத்தை, ஆண்டி, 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 நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சான் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி.
ஏங்க அத்தை செண்டடிப்புமா?
படுவா, அத்தைக்கே சென்று அடிக்கிறியா? சொல்லுங்க ஆண்டி.
தாத்தப்பா தாத்தப்பா தாத்தப்பா, மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணாத்தி வாசலில தென்னாத்தி வாசலில தாத்தப்பா தாத்தப்பா, கை கழுவ தண்ணி இல்ல, உங்க காட்டுலயும் பேயும் மழை, கை கழுவ தண்ணி இல்ல, தாத்தப்பா.
ஓ, முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க? ஆளுக்கு ஒரு சட்டி, ஆளுக்கு ஒரு உலக்கையை எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க.
இங்க பாருங்க, பிச்சை கிச்சன் தப்பா பேசாதீங்க, அப்புறம் சாமி குத்த வரும்.
இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன்? சாமி எதுக்கு என்ன குத்த வரணும்?
அது இல்லண்ணே, நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல, அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மழைச்சோறு இருக்காங்க.
மழை இல்லைன்னா மழை சோறு, வெயில் இல்லைன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா? துபாயில் கூட தான் மழை இல்ல, அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறானுங்க. அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா, ரொட்டி திங்கிறானுங்க. அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா? நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு என்னடான்னா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க. Bloody Indians. மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவுனா மழை கொட்டிட்டு போகுது. அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியதானே. தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க. Bloody nonsense. Who cares?
நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிக்கிட்டு செண்டு கை மேல இருங்க.
ஹாய், நீ கூட இருந்து அட்டாக் பண்ற. One step back man.
மழை இல்லா பயிர போல.
அங்க பாருடா, அவனுக்கு உலக்கையோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க. நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவை படார் படான்னு சாத்துறாளுங்க. நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல. இவளுகளை நம்பவே முடியாதுடா.
நீங்களும் உழைக்கோட போண்டிதானே, அதுக்கெல்லாம் மச்சம் வேணும்னே.
டேய், என்ன நீ மச்சம் வேணும் சொச்சம் வேணுங்கிற? என்கிட்ட மச்சம் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? என்னைக்குடா? இங்க பார், இங்க பார், இங்க பார், இங்க பார்.
ஐயோ,
டேய், இருந்து பாத்துட்டு போடா.
என்ன சட்டம்!
என்னடா இது, இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா. சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெரிச்சாளி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா?
இதுவெல்லாம் சிலையடா. நான் பெண் களை பற்றி சொல்றேன்டா, தருதலை. டேய், அங்க பாருடா, யோகம் ஒண்ணு உருண்டு வருது, புது கட்ட பிறண்டு வருது.
அண்ணே, பொண்ணு ஊருக்கு புதுசு, முத்துக்காளைக்கு முறை பொண்ணு, பேரு மறிக்குழுந்து.
ஓ, மறிக்குழுந்தா? ட்ரை பண்ணி பாப்போம். ட்ரை the try. நீ போய் உங்க அப்பா சரி பகவான் பக்கத்துல உட்கார்ந்துக்க போ. சென்ட்.
வீதியில போற சனியனே வம்பு கிழக்குறீங்க, இது எதுல போய் முடிய போதோ?
ஆ முருகா, ஓ முருகா, வா முருகா, வந்துரு முருகா, முருகா முருகா, வா முருகா, வந்துரு முருகா, ஏ முருகா, ஓ முருகா, எஸ் முருகா, எப் முருகா.
ஏன் ஐயோ, அறிவு இருக்கா? பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே.
பக்தி பரவசத்துல பொங்கிட்டன் தாயே. ஆமாம்மா, எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற?
ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா?
பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே.
யோ, ஈர புடவையில எதுக்கே உருளுவா?
ஓ, என்ன மாதிரி ஒரு மாப்பிளை வேணும்னா ஏன் வாயில மண்ணு கிண்ணு பூந்துருச்சா? மரி மரி, நீ சரின்னு சொன்னா உன் மேல இப்பவே செண்டடிக்கிறேன்.
ஏன் ஐயோ, என் உடம்பு என்ன நாரிய கிடக்கு? வேணா உன் ஆத்தா மேலாடி, அக்கா மேலாடி, தங்கச்சி மேலாடி, வேற எவ மேலாவது அடி.
ஓ முருகா, முருகா முருகா முருகா, எஸ் முருகா, ஐ முருகா, நீ தாங்காது முருகா, ரொம்ப லொல்லு முருகா.
வந்துட்டானுங்க கோயிலுக்கு.
என்ன முருகா, வேலையெல்லாம் முடிச்சா முருகா?
பொம்பளையாடாவ டென்ட் கொட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாடா. டே கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா. சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க.
பூனை அன்றாயிரம் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை கூட வச்சிருக்கிறது. இங்கிருந்து போயிடுறான்.
Sorry brother.
பூச்செண்டு, உன்னை கட்டிக்கிறதுக்காக குவைத்தில இருந்து கோவிந்தா வந்திருக்கேன். நீ ஈன்னு சொல்லு, உன் மேல செண்டு மழையா பொழிஞ்சிடுறேன். தொட்டால் பூ மலரும். பூச்செண்டு, உன் விழியோ கருவண்டு, நான் பதுங்கிறதுல நண்டு, உன் மேல அடிக்கிற செண்டு.
இருங்க, இந்த அடுக்குமொழி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
டேய், உன் ஊர் எதுரா?
கருப்பட்டி, சீனி, சக்கரை, தேனப்பேன்.
ஒப்பம் பேரு, ஓத்தா பேரு, ஓம் பேரு. ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்கடா.
ஐயோ,
Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டுதான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்ஸ், ரோத்மேன்ஸ், ரோத்மேன்ஸ்.
என்னது? என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இதை பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே பே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
என்ன உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா, இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல?
துபாயில இருந்து பாடினா மயிராடா கேட்க. என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே 3 நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும். ஓ, டைம் is gold. இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கும் தான்.
டேய் வடங்க, என்னது அது தெரியுது.
கூலிங் கிளாஸ்
இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
அப்படியே இந்த கயித்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே, நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற.
அப்ப டாக்டர் கிட்ட போமா?
மழை வருது, வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம். என்ன நீ மூட் அவுட் பண்ற.
ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா?
அடிங்க, நான் தாண்டா ஓட்டுவேன். 3 பேர் போறோம். ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்திருக்கான்னு செக்அப் பண்றான்.
சரிண்ணே.
என்னடா
காத்திருக்கான்னு பார்க்க சொன்னீங்கல்ல, புடிங்க பார்த்தேன், நிறைய காத்திருக்கண்ணே.
அடிங்க, உங்க பண்ணாடிக்கு போறவன் இல்ல. டேய் டேய் பிள்ளையாரப்பா, நீயும் பொண்ணுக்காக சிட்டிங், நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங். ஓ காட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா? பிளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு. எப்படியாவது நீ மறிக்குழந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிரேன்.
சேர்த்து வச்சிடுறேன். அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்தவன் மாதிரி 4 ரூபாய்க்கு துண்டு, 4 நாவுக்கு சுண்டல், 10 பைசா உண்டியல போட்டு போக கூடாது.
நோ நோ நோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா, மெயில்ல போறியா, ரயில்ல போறியா? Come on tell me.
அதெல்லாம் வேணாம்.
Dubai watch, Ray-Ban glass, Rothmans cigarette.
Okay okay okay. போய் இப்படி போது உடல் கேடுன்னு தெரியாதா?
Oh I am sorry God, jeans pant.
Jeans பேண்ட்லாம் வேணாம், ஆஃப் டிரைவே போதும்.
சைஸ்
இடுப்புல 38,
இறக்கம்
முட்டிக்கால் வரைக்கும்.
இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அதுவும் என் கூட தான் இருக்கான்.
என்ன யோசிக்கிறீங்க?
அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா.
இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும், எங்கேயும் கேட்கலாம்.
எங்கேயும் இருக்குங்களா? எங்கேயும் கேட்கலாங்களா சாமா?
ஆமா.
பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு.
பாம்பா, ஐயோ அடிங்க சீக்கிரம்.
அடிங்க பிள்ளையாரா நீ பெரிய தொல்லையாரா, தொல்லையாரா நீ.
என்ன என்ன அடிக்கிறீங்க? விடுங்கண்ணே, சும்மா இருங்கண்ணே. அண்ணா அங்க பாருங்க, மறிக்குழுந்து.
ஜெயின் உருமா. என்னடா இது, பூச்செண்டுக்கு தானே கல்யாணம், மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போறாளே. துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித
மாதா
அடி மறி மறி நின்ன முரளித. என்ன மறி தொட்டிலா கட்ட வந்த? கட்டு கட்டு, கட்டில பார்க்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே, நீ என்ன கோயில் காளையா?
ஏவிஎம் முரட்டு காளை. மறிக்கொழுந்து, நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற, நீயோ என்ன பத்தி பத்தி விடுற. நீயோ தனி கட்ட, நானோ ஒத்த கட்ட. கெட்டி மேளம் கொட்ட, உன் கழுத்துல நான் தாலி கட்ட, நீ தொட்டில் கட்ட. மரி சாரின்னு சொல்லு மரி.
மச்சான்.
என்னையா மச்சான்னு சொன்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால.
சினிமாவுக்கு போலாங்கறியா?
இல்ல மச்சான், அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்ட்டோட வந்துருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
வந்துடுறேன். ஐயோ மரி, அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மரி கொழுந்து வெத்தலையோ.
மறிக்குழுந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டெல்லாம் போட்டு வரவேற்குதே, அசத்துங்க.
அள்ளிக்க மாட்ட.
அண்ணே நில்லுங்கண்ணே.
ஏய் அவசரம் பிடிச்சாயே, ஏன்டா இருக்க சொல்ற?
அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன். நான் வலது காலை வச்சேன், அவ்வளவு ராசிண்ணே.
ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா? பேசாம இங்கேயே நில்லு, யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து. 5 நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வந்துடுறேன். சும்மா இருக்கிற நாய் உனக்கு எதுக்குடா செண்டு? எனக்கு அட்றா அட்றா இங்க அட்றா, அப்படியே வீட்டை சுத்தி ஆடுறா. மரி, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி, பாடு. அஸ்க துமலா. ஓ சலங்கை ஒலியா? ஓ வளையல் சத்தமா? மரி, நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது. அஸ்க தும்மலா. உன் இடுப்பு இருக்கே இடுப்பு, அது துபாய் அடுப்பு. என்ன வளைவு, என்ன நெளிவு, என்ன குலைவு. உன் கழுத்து இருக்கே கழுத்து, அத வர்ணிக்க ஏது எழுத்து.
மரி பஞ்சபூதங்கள் 5, சுவைகள் 6, சுரங்கள் 7, திசைகள் 8, ரத்தினங்களோ 9. மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று. கோபமாயன் கண்ணே, நாட்டு பாடலை 8 கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே, எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு.
Love birds, love birds, love birds, love birds, தகதேமே தா.
ஐயோ மரி, என்ன குளிக்கும் போது தவளை முழுங்கிட்டியா?
இல்ல மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான். அட பாவிங்களா, ஒண்ணுன்னு நினைச்சு 9 சேர்ந்து வருது. என்ன ஆள விடுங்கப்பா.
ஓடிடாத மச்சான், I love you மச்சான்.
என்னன்னா சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு.
டேய் இடியட், நான் துபாயில் இருக்கும் போது அடிக்கடி என் வாயை பெட்ரோல்ல தான் வாஷ் பண்ணுவேன். பிளடி இந்தியன் டர்ட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தேன்.
ஐயோ ஓடியாங்களே, என் புள்ள கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது வந்து காப்பாத்துங்களே. ஐயோ யாராவது காப்பாத்துங்களே ஐயா, என் புள்ளைய.
தலை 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 தலை.
ஐயா என் புள்ளைய காப்பாத்துங்களே, என் புள்ளைய காப்பாத்துங்களே. ஐயோ என்ன பண்ணுவேன்? ஐயோ காப்பாத்துங்களே ஐயோ. ஐயோ ஐயோ அழாதீங்கம்மா,
அழாதீங்கம்மா.
அவராசா கடவுள் மாதிரி வந்து என் புள்ளைய காப்பாத்திட்ட. ஆண்டவன் உனக்கு 100 ஆயுசம் கொடுக்கணுப்பா. என் மகளுக்கு புள்ள பிறந்தா உங்க பேரையே வைக்கிறையா. உங்களுக்கு கோடி
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
நான் தானே. ஆபத்துக்கு பாம்பலன்னு நான் தான் தள்ளி விட்டேன்.
உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுல்ல? திரும்பி நில்லு, குனி, உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு, பாத்துக்கிட்டே நில்லு.
வரால்முனா?
ஆமா, நல்லா பாத்துக்கிட்டே இரு. ஏ ஐயோ அம்மா!
ஏய், வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா, அந்த பக்கம் போய் ஓட்டுங்க.
ஏய், தந்தையை சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு. நீ ஓடி போய் சோடா வாங்கிட்டு வாடா.
சரி தலைவா.
ஏய் வாடாங்க. அது என்ன புதுசா தலைவாங்கிற?
இப்ப அப்படி கூப்பிடுறான் பேசணும் தலைவா.
இப்படி கண்ட கண்ட பயலுகெல்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவனுக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பன்னித்தலை பிஞ்சு போயிரும். போடா, போய் சோடா வாங்கிட்டு வாடா. டேய் பன்னித்தலை வாடா, சோடா உடைச்சு வாங்கிட்டு வா.
சரி.
பாப்பம்மா பைனாப்பிளா? என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா?
முள்ளு
ஒரு பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன். மறுபடியும் முள்ளா?
அண்ணா
எவன்டா தொன்ன?
இந்தாங்கண்ணா சோடா.
சோடாவா? எங்கடா?
இந்த பைக்குள்ள இருக்கு.
பைக்குள் இருக்கா? ஏண்டா அறிவு கெட்ட நாயே, நான் என்ன சொன்ன நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க?
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க.
கை நீட்டி பேசுற நீ.
நீங்க என்ன சொன்னீங்க?
சோடா வாங்கிட்டு சொன்ன, உடைச்சு வாங்கிட்டு சொன்ன.
அப்புறம் என்ன சொன்னீங்க? அதான் உடைச்சு வாங்கிட்டு வந்தேன்.
உடைச்சா உன்னை பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவேன்.
போஸ்டர் எந்த பக்கம் ஓட்டுறா?
யாரா அவன் சந்தைக்குள்ள?